பிரபத்யே பிரணவாகாரம் பாஷ்யம் ரங்கமிவாபரம் பரஸ்ய பிரம்மணோ யத்ர சேஷித்வம் ஸ்புடமீக்ஷ்யதே. திருவரங்கம் திருப்பதியினுடைய சிறப்புகள், அதனுடைய தனித்தன்மைகள், இது அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் தற்போது பகவானுடைய சந்நிதியை அடைந்துள்ளோம். நேரடியாக அவரை தரிசிப்பதற்கு முன்னால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய பிராகாரத்தில் என்ன அமைப்பு இருக்கிறது, இந்த இடத்தில் மண்டபங்களின் சிறப்பு என்ன என்பதை பார்த்துவிட்டு மேலே செல்லலாம். பகவானை சுற்றி 7 பிரதட்சிணங்கள் உள்ளன, பிராகாரங்கள் உள்ளன என்று பார்த்தோம். அதில் முதல் பிராகாரம் தர்மவர்மா திருச்சுத்து என்று சொல்லப்படுகிறது. அதுதான் காயத்ரி மண்டபம் என்கிற இடத்திலே உள்ளது. அதாவது ஸ்ரீரங்கத்தில் வரிசையாக ஒவ்வொரு வாசலையும் தாண்டி செல்ல வேண்டும். நான்முகன் கோட்டை வாசல், கார்த்திக கோபுர வாசல், ஆரியபட்டாள் வாசல், நாழிகை கேட்டான் வாசல் என்று 4 வாசல்கள். இதெல்லாம் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நாம் உள்ளே நுழையும் போது உள்ளன. அந்த நாழிகை கேட்டான் வாசலை தாண்டி பிரதட்சிணமாக சென்றோம் என்றால் அங்கு ஒரு சின்ன மலை போல ஒரு சின்ன மேடு இருக்கிறது. 6 படிகள் அந்த மேட்டுக்கு இருக்கின்றன. 2 இடங்களிலே படிகள் உள்ளன. நடுவுல மேடு இருக்கிறது. அந்த மேட்டுக்கு மேலே தான் பகவான் தான் சயனித்து சேவை சாதிக்கிறார். அந்த மேட்டில் பகவான் தெற்கு நோக்கி சயனித்திருக்கிறார் அல்லவா? இலங்கை தென்திசை இலங்கை நோக்கின்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். விபீஷணனாலே அழைத்து செல்லப்படும் போது பாதியிலேயே இங்கு இறங்கிவிட்டபடியாலே தன்னுடைய பார்வையால் விபீஷணனை கட்டாட்சித்துக் கொண்டே இலங்கையை பார்த்து கொண்டே இங்கு சயனித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பகவான் தெற்கு நோக்கி எழுந்திருக்கிறார். நாம் வடக்கு நோக்கி உள்ளே நுழைய வேண்டும். நுழையும் போது 2 பக்கம், மேல பக்கத்திலும் ஒரு படிக்கட்டு உள்ளது, கிழக்கு பக்கத்திலும் ஒரு படிக்கட்டு உள்ளது. மேலப்படி கீழப்படி என்று தெரிவிப்பார்கள் அந்த ஊரிலே. ரெண்டும் 6-6 படிக்கட்டுகளை கொண்ட 2. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரதட்சணம். அதிலிருந்து மேலே ஏறி வந்தோம் என்றால் அங்கு ஜெயவிஜயர்கள் துவாரம் என்கிற ஒரு வாசல் இருக்கும். அழகான லோகத்தாலே ஜெயன் விஜயன் என்று பகவானுடைய 2 முதன்மையான துவார பாலகர்கள். யார் வேண்டுமானாலும் உள்ளே நுழைந்து விடக்கூடாதே. வருபவன் ராவணனா விபீஷணனா, ஹிரண்யகசிபுவா பிரஹ்லாதனா என்று அவரவர் மனதை பார்த்து ஆராய்ந்து இவன் தகுதி உடையவனா என்று பார்த்து உள்ளே பகவானிடத்தில் அனுப்ப வேண்டும். துவாரபாலகனுடைய ஆணை இருந்தால்தான் உள்ளே நுழைய முடியும். ஆண்டாள் திருப்பாவையில் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், நீ நேசநிலை கதவம் நீக்கு என்று பிரார்த்திக்கிறாள். துவாரபாலகன் வழிவிட்டு வாசலை திறந்து விட்டால்தான் உள்ளே நுழைய முடியும். அந்த ஜெயவிஜயர்களை தாண்டினோம் என்றால் அந்த இடத்துக்கு காயத்ரி மண்டபம் என்று பெயர். ஏனென்றால் இந்த மண்டபத்தில் மொத்தம் 24 தூண்கள் இருக்கின்றன. காயத்ரி மந்திரத்திலும் 24 அக்ஷரங்கள் தானே. தத்சவீதுர்வரேணியம் என்று ஒவ்வொரு அடியிலும் 8 எழுத்துக்கள். அதை போல 3 அடிகள் 8 3 24 எழுத்துக்கள் காயத்ரி மந்திரத்திலே உண்டு. பகவானுடைய மிக உயர்ந்ததான ஒளி என்ன இருக்கிறதோ அந்த ஒளி பொருந்திய திருமேனியை பகவானை நான் தியானிக்கிறேன். தியோ நோயஃப் பிரச்சோதயாத், அந்த பகவான் என்னுடைய ஞானத்தை, என்னுடைய ஆசையை, ஈடுபாட்டை, பக்தியை, ஸ்ரத்தையை, வைராக்கியத்தை தூண்டிவிடட்டும், எனக்கு வளர்த்து கொடுக்கட்டும் என்று காயத்ரி மந்திரத்திலே பிரார்த்திக்கிறோம். அந்த காயத்ரி மந்திரத்தின் வடிவமாகவே 24 தூண்களை கொண்ட ஒரு மண்டபம் இந்த இடத்தில் இருக்கிறது. அதனால் அதற்கு காயத்ரி மண்டபம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அந்த மண்டபத்துக்குள் நுழைந்தவுடனே ரெண்டு பக்கம் சேவித்தோம் என்றால் பெரிய அழகான ரெண்டு விக்கிரகங்களை, மூலவர் கல் விக்கிரகங்களை சேவித்துக் கொள்ளலாம். ஒரு புறத்தில் ஆதிவராகர் என்று ஒரு மூலை, ஒரு மண்டபம்னு எடுத்தால் அதுல 4 மூலைகள் இருக்கும் அல்லவா? அந்த 2 மூலைகளிலே ஆதிவராகர், நாராயணன் என்று 2 பெருமாட்கள் பூமியிலேயே தனியா சந்நிதி போல இருக்காது. நீங்க அந்த காயத்ரி மண்டபத்துல பிரதட்சணமா வரிசையிலே கியூ இருக்குமோ இல்லையோ, அந்த கியூவில் நடந்து செல்லும் பொழுதே ஒரு பக்கம் ஆதிவராகரை சேவித்துக் கொள்ளலாம், திரும்ப வரும்போது நாராயண பெருமாளை சேவித்துக் கொள்ளலாம். இப்படி 2 மூர்த்திகள் அங்கு காவலுக்கு நிற்கிறார்கள். அதை தாண்டி போனோம் என்றால் பகவானுக்கு பின்பக்கம் இந்த ஒரு பிராகாரம் இருக்கிறது, அதற்கு நடுவிலே பெருமான் இருக்கிறார். அப்ப அதை சுத்தி வரும் பொழுது அந்த இடத்துக்குத்தான் திருவுண்ணாழி பிரதட்சணம், தர்மவர்மா திருச்சுற்று என்று பெயர் வழங்கப்படுகிறது. அது அனைவருக்கும் எப்போதும் திறந்திருப்பது கிடையாது. சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் அந்த வாசலை திறப்பது உண்டு. அதற்குள் போகும் பாக்கியம் என்றாவது கிடைத்ததென்றால் அப்ப என்னென்ன சேவிக்க வேண்டும்னு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளே சென்ற உடனே 4 மூர்த்திகள், அந்த ஒரு பிரதட்சணம் இருக்கிறதே, அதுல முதல் முதலிலே தும்பிக்கை ஆழ்வார் விநாயகருக்கு ஒரு சின்ன விக்கிரகம் இருக்கிறது. அங்கிருந்து நேர எதிர்த்தாப்புல போனோம்னால் யோக அனந்தன் ஆதிசேஷன் யோகம் செய்யும் தசையிலே தானும் எழுந்தருளி இருக்கிறார். இந்த பக்கம் வந்தோம்னால் யோக நரசிம்மர் எழுந்தருளி இருக்கிறார். திரும்ப வெளியில வரும்போது அதாவது திருவடி தேவி என்று அழைக்கப்படுகிறாள். துர்கா தேவிக்கான ஒரு விக்கிரகம் இருக்கிறது. தும்பிக்கையாழ்வார், யோக அனந்தன், யோக நரசிம்மர், துர்கை என்கிற இந்த 4 பேரும் பகவானுக்கு 4 புறங்களில் நின்று கொண்டு அவரை ரட்சித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களையும் சேவித்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து வெளியே வந்தால் காயத்ரி மண்டபம். அதுல ஒரு நடு ஒரு பகுதி இருக்கும். கொஞ்சம் சற்றே மற்ற பகுதியை விட உயர்ந்த ஒரு மேடையாட்டம் ஒரு பகுதி நடுவிலே இருக்கும். அதற்குத்தான் அமுது பாறை என்று பெயர் சொல்லப்படுகிறது. பகவானுக்கு என்னென்ன நைவேத்தியம் பிரசாதம் கண்டுருள பண்ணப்படுகிறதோ அது அனைத்துமே மடப்பள்ளியிலே தயாரிக்கப்பட்டு கொண்டு வந்து இந்த இடத்திலே தான் வைக்கப்படும். அதுக்கு அமுது பாறை என்று பெயர். அநேகமாக அதிலே நாம் கால் வைத்து மேலே நிற்பதே கிடையாது. அதுல பகவானுக்கு பிரசாதம் வைக்கும் இடத்துல நாம காலை வைக்கலாமா? அதனால அதுக்கு ஒரு வெள்ளி ஜரிகையாவட்டம் போட்டிருப்பார்கள். அதை பார்த்தாலே இதுதான் அமுதுபாறை என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அதிலே கால் வைக்காமல் சுத்தித்தான் செல்லுவதுண்டு. பகவானுடைய பிரசாதம் அனைத்தும் அங்குதான் வைக்கப்படுகிறது. இந்த காயத்ரி மண்டபத்தில் தான் உற்சவரான நம்பெருமாளுக்கு எல்லா அலங்காரங்களும் செய்யப்படும். ஒரு புறப்பாடு தொடங்க வேண்டும் என்றால் அவர் ஒரு பல்லக்கிலே எழுந்தருளிதானே வெளியே வர வேண்டும். சின்ன பல்லக்கு, தோளுக்கு இனியான் என்று பெருமானுக்கு ஒரு பல்லக்கு உண்டு. அந்த தோளுக்கினியான் இந்த காயத்ரி மண்டபத்தில் தான் பூமியிலே வைக்கப்பட்டிருக்கும். பெருமானுடைய விக்கிரகத்தை வெளியே கொண்டு வந்து அந்த பல்லக்கிலே வைத்து அலங்காரம் செய்வார்கள். புறப்பாடு தொடங்கும் போது இந்த வாசல் ஜெய விஜயர்கள் வாசல் தாண்டி கொண்டுதான் பெருமான் வெளியே எழுந்தருளுகிறார். இதெல்லாம் காயத்ரி மண்டபத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள். அடுத்து அதற்கு தாண்டினோம் என்றால் வட்டமான வடிவத்தில் கர்ப்பகிரகம் இருக்கும். கர்ப்பகிரகம் சதுரமான கர்ப்பகிரகம் கிடையாது. மேல விமானத்தோடு சேர்ந்து கர்ப்பகிரகம் வட்டமான வடிவத்தில் தான் காணப்படுகிறது. மேல இருக்கிற விமானத்துக்குத்தான் பிரணவாகார விமானம் என்று பெயர். இந்த ஊருக்கு புஷ்கரணி எதுன்னு பார்த்தோம், ஸ்தல விருட்சம் எதுன்னு பார்த்தோம். விமானம் மிகவும் முக்கியமாயிற்றே. அந்த விமானம் ரொம்ப அழகான வடிவமுடையது. பிரணவ ஆகார விமானம் என்று சொல்லப்படுகிறது. பிரணவம் என்றால் ஓம் என்கிற எழுத்து இருக்கிறதே, அதற்கு பிரணவம் என்று பெயர். ஆகாரம் வடிவம், ஓம் என்கிற எழுத்தின் வடிவத்தை கொண்ட விமானம் என்று இதற்கு பெயர். தமிழிலே ஓம் என்று எழுதினோம்னால் எப்படி இருக்குமோ, மேலே ஒரு பெரிய வட்டம் வரும், அதற்கு பிறகு கீழே ஒரு சின்ன அர்த்த பாதி வட்டம் வரும் அல்லவா, அதே வடிவத்தில் தான் இந்த விமானம் இருக்கும். நீங்க பலரும் மேலிருந்து ஒரு கழுகு பார்வையில் எடுத்த புகைப்படங்களை எல்லாம் பார்த்திருக்கலாம். இப்படி ஒரு வட்டமாக வந்து அதற்கு கீழே இப்படி ஒரு நீண்ட பகுதி இருக்கும். அதனால பிரணவாகார விமானம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால என்ன சுவாமி, எந்த வடிவத்தில் இருந்தா என்னவென்றால் பிரணவத்தினுடைய பொருளை இந்த இடத்துல நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாமாம். விமானம் பிரணவாகாரம் வேதசிருங்கம் மகாத்புதம் ஸ்ரீ ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா என்று தெரிவிப்பார்கள். பிரணவத்துக்கு அர்த்தம் என்ன? இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு மட்டுமே தொண்டன். இதுதான் பிரணவம் காட்டுகிறது. நான் யார் யாருக்கோ தொண்டன் கிடையாது, நான் எனக்காகவே உழைப்பேன், நான் சுதந்திரன் என்றும் சொல்ல முடியாது. நான் அடிபணிந்தவன் தான், பரமாத்மாவுக்கு அடிபணிந்தவன், பரமாத்மாவுக்கு மட்டுமே அடிபணிந்தவன் என்று நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. எப்படி கணவன் மனைவின்னு சொன்னா இவனுக்கு அவள்தான், அவளுக்கு இவன் தான், ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு இருப்போம் இல்லையோ, அதை போல இந்த ஜீவாத்மா பலர் காலில் போய் விழக்கூடாது, பலருக்கு தொண்டு செய்யக்கூடாது. பகவான் திருவரங்கநாதன் மட்டுமே எனக்கு தலைவன் என்பதை பிரணவம் காட்டுகிறது. மேல விமானத்தை பார்த்தா இந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். கீழே பார்த்தோம்னால் ஆதிசேஷன் பேரிலே பகவான் சயனித்திருக்கிறாரே, அப்படியே பிரணவத்தின் அர்த்தத்தை பகவான் காட்டுகிறாராம். ஆதிசேஷன் என்பவர் நம்மை போன்ற ஒரு ஜீவாத்மா. அவர் என்ன செய்கிறார்? படுக்கையாக இருந்து பகவானுக்கு தொண்டு செய்கிறார். அப்ப விமானம் பிரணவாகார விமானம், பிரணவத்தின் பொருள் ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு மட்டுமே தொண்டன் என்பது. அதை அப்படியே ஆதிசேஷன் அங்கு செய்து காட்டுகிறார். அப்ப விமானமும் திருவரங்கநாதனும் அவ்வளவு ஒற்றுமை உடையவர்கள். ஒரு பிரணவம் சொல்லக்கூடிய அர்த்தத்தையே அந்த இடத்தில் பகவான் தான் அபிநயம் செய்து காட்டுகிறார் என்று தெரிவிப்பார்கள். அந்த பிரணவாகார விமானம் மேலே ரொம்ப அழகானது, தங்க கவச்சம் போடப்பட்டு அதுல விமான வாசுதேவர் என்று ஒருவர் இருக்கிறார். சங்க சக்கரங்களோடு கீழ் ரெண்டு திருக்கைகளையும் இப்படி வைத்துக் கொண்டு அழகான ஒரு பெரிய வடிவத்தில் விமான வாசுதேவர் இருக்கிறார். அது நீங்க வெளியில பிரதட்சணம் வரும்போது கிளி மண்டபம்னு ஒன்று இருக்கும். அந்த கிளிமண்டபத்திலிருந்து ஒரு சின்ன ஜன்னல் வழியாக சேவித்தோம் என்றால் மேலே இருக்கக்கூடிய விமான வாசுதேவரையும் சேவித்துக் கொள்ளலாம். இது மேல விமானம், கீழே இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்தை பார்த்து கொண்டோம். காயத்ரி மண்டபத்திலிருந்து கர்ப்ப கிரகத்துக்குள் நுழைவதற்கு நாம் செல்லும் போது அந்த இடத்துல ரெண்டு பக்கத்துல ரெண்டு பெரிய தூண்கள் இருக்கும். எதுக்கு சுவாமி இந்த தூணு தான் நமக்கு காட்சியே மறைக்கிறது? தூண் இல்லாவிட்டா பகவானை நன்னா சேவிக்கலாம், இந்த தூண் தடையாக இருக்கிறதே நமக்கு தோணும். அந்த தூணுக்கு எவ்வளவு பெருமை சொல்லி இருக்கிறார்கள். குலசேகராழ்வார் தன்னுடைய பெருமாள் திருமொழியிலே பாடுகிறார். திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மணத்தூணே பற்றி நின்று என் வாயார என்றுகொலோ வாழ்த்து நாளே என்று குலசேகராழ்வார் ஆசைப்படுகிறார். ஸ்ரீரங்கத்துக்கு போகணும், பகவானை சேவிக்கணும், அந்த திருமணத்தூண்களை பிடித்து கொண்டு நின்று பகவானை சேவிக்க வேண்டும், பாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அந்த தூண்களுக்கு திரு மண தூண்கள் என்று பெயர். சம்ஸ்கிருதத்திலே ஆமோத ஸ்தம்பம் என்று தெரிவிப்பார்கள். பராசர பட்டர் கூறுகிறார், சேஷசய லோச்சனாமிருத நதீரயா குலித லோலமானானாம் ஆலம்பிமிவ ஆமோத ஸ்தம்பத்வயம் அந்தரங்கம் அபியாமஹா. ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார். சேஷசய, பகவான் பாம்பனையில படுத்திருக்கிறாரோ இல்லையோ, அவருக்கு முன்னால் நிற்கும் போது எதற்கு தூணை பிடித்துக் கொள்ள வேண்டும்? பகவானை சேவிக்கச்சே ஏன் திருமணத் தூணை பிடித்து கொண்டு சேவிக்க வேண்டும்னு குலசேகர ஆழ்வார் ஆசைப்படுகிறார் என்றால், ஒரு பெரிய வெள்ளத்திலே சிக்கிக் கொண்டு விட்டால் ஏதாவது ஒரு தெப்பக்கட்டையோ ஒரு மரத்தையோ பிடித்து கொண்டு நிற்போம் அல்லவா? அதை போல ஒரு வெள்ளத்தில் நாம் சிக்கிவிடப் போகிறோம். என்ன வெள்ளம் என்றால் சேஷசய லோச்சன அமிர்த, பகவானுடைய கண் அழகு இருக்கே, அந்த கண்ணிலிருந்து கருணை என்கிற ஒரு வெள்ளம் பெருகி ஓடி வருமாம். அந்த வெள்ளத்துல நம்மளால நம்முடைய கால்களை நம்பி நிற்க முடியுமா? நதி ரயாகுலித லோலமானானாம். பெரிய வெள்ளத்துல காலை வச்சா என்னாகும்? இப்படி அப்படி அசைந்து கொண்டே நிற்க முடியாமல் தவிப்போம் அல்லவா? அப்படி பகவானுடைய அழகு என்னும் வெள்ளத்திலும் அவனுடைய கருணை என்கிற வெள்ளத்திலும் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அதற்கு ஒரு ஆலம்பனமாக, ஒரு தெப்பக்கட்டையாக இந்த திருமணத்தூண்கள் இருக்குமாம். அதனால் அதை பிடித்து கொண்டு மாயோனை மணத்தூணே பற்றி நின்று என் வாயார என்றுகொலோ வாழ்த்து நாளே என்று ஆழ்வார் ஆசைப்பட்டார். அந்த திருமணத்தூண்கள் ரெண்டு, ஹரி என்று பகவானுக்கு ஒரு திருநாமம் ஒன்று அல்லவா? ஹ ரி, பாபங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவர் என்று அந்த திருநாமத்துக்கு பொருள். அந்த ரெண்டு எழுத்துகள் தான் இந்த ரெண்டு தூண்களாக ஹ ரி என்று ரெண்டு உள்ளன. 24 எழுத்து காயத்ரி மந்திரம் தான் காயத்ரி மண்டபமாக உள்ளது. மேலே ஓம் என்கிற ஒற்றை எழுத்து பிரணவாகார விமானமாக இருக்கிறது. இந்த விமானம் ஆதிசேஷனுடைய ஒரு வடிவம் என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப அழகான ஒரு ஒப்புமை தெரிவிக்கிறார், ஒரு அனுபவம் பெரியோர்களுடையது. ஆதிசேஷன் இயற்கையாக எந்த நிறத்தில் இருப்பார்? வெளுப்பா இருப்பார். ஆதிசேஷன் என்கிற பாம்பு வெளுத்த நிறத்திலே இருக்கக்கூடியவர். ஆனா இந்த இடத்துல விமானம் கருப்பா சேவை சாதிக்கிறதாம். ஏன் வெளுப்பா இல்லாமல் ஏன் ஆதிசேஷன் கருத்து போய்விட்டார் என்றால் பட்டர் தெரிவிக்கிறார், ஒண்ணுமில்ல, வெளுப்பாகத்தான் இருந்தார். அபி படிபாவாத் சுப்ரம் அந்த சயாளோஹோ மரகத சுகுமாரைஹி ரங்கபர்த்துர் மயூகைஹி சரசி ஜலதிபான ஷியாம ஜீமூத ஜைத்திரம் புலகயதி விமானம் பாவனம் லோச்சனேனஹான்னு சொல்லுகிறார். விமானம் நன்னா வெளுப்பாக ஆதிசேஷன் போல வெளுப்பாக இருந்தது. ஆனா கீழே ஒருத்தர் கருப்பா ஒரு பெரிய பெருமாள் படுத்துட்டு இருக்காரோ இல்லையோ, அந்த பெருமானுடைய திருமேனிலிருந்து கருப்பான ஒளி பரவத் தொடங்கியதாம். அந்த ஒளி எங்க போய் படும்? நேர ஆதிசேஷனுடைய மடியில் தானே பகவான் சயனித்திருக்கிறார். அந்த கருப்பு ஒளி மேல் நோக்கி வீசி விமானத்திலே பட்டுப்பட்டு வெளுப்பாக இருந்த ஒரு விமானம் கருப்பாக, கடலில் இருக்கும் தண்ணீர் அனைத்தையும் ஒரே ஒரு மேகம் அப்படியே பருகிவிட்டதென்றால் எவ்வளவு கருப்பா இருக்கும். அதை போல பகவானுடைய கருப்பான ஒளிப்பட்டு இந்த விமானமும் கருத்து போயிற்று என்று தெரிவிக்கிறார்கள். அப்ப எத்தனை அம்சங்கள்! காயத்ரி மண்டபம், சுத்தி இருக்கக்கூடிய கர்ப்பகிரகம், தர்மவர்மா திருச்சுத்து, மேலிருக்கிற பிரணவாகார விமானம், இது அனைத்துக்கும் நடுவிலேதான் ஸ்ரீரங்க சாயியான பகவான் திருவரங்க செல்வன் எழுந்தருளி இருக்கிறார். இனி அவரை சென்று சேவித்து இன்புறுவோம்.